வணக்கம். தொடர்ந்து மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நான்கில் சனி, ஐந்தில் புதன், ராகு, செவ்வாய், ஆறில் சூரியன் சுக்கிரன், ஏழில் குரு, பதினொன்றில் கேது அமர்ந்திருக்கிறார்கள். புதன் ஆறு மற்றும் ஏழாம் இடத்திற்கும், சூரியன் ஏழாம் இடத்திற்கும், சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கும், செவ்வாய் ஆறாம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். புதன், சூரியன், சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்கள் நற்பலன்களை வழங்கவிருக்கிறார்கள். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக அமையும். பழைய கடன்களை அடைக்க முற்படுவீர்கள். புதிய கடன்கள் வசூலாகும். அவ்வப்போது எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உடல்நிலையில் கடந்த மாதம் இருந்து வந்த தொந்தரவுகள் சிறிது சிறிதாக அகலும். ஆனாலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். குடும்பத்தினர் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். வார்த்தைகளை சுமூகமாக பயன்படுத்துவது நல்லது. கணவன் மனைவியிடையேயான உறவு நன்றாக இருக்கும். ஒருவர் தேவையை மற்றவர்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் உறவு வலுப்படும். உறவினர் வருகை செலவானாலும் மகிழ்ச்சி தரும். சுய தொழில், வர்த்தகம், விவசாயம் செய்பவர்கள் சூழ்நிலை அனுசரித்து முடிவுகளை முடிவுகளை செய்து பயன்பெறுவீர்கள். கூட்டுத் தொழில் மென்மேலும் வளமாகும். சீசன் பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு இது பொன்னான காலமாக அமையும். காலத்திற்கேற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டவர்கள் மட்டும்தான் நிலைத்திருக்க முடியும் என்பதால் கால மாற்றத்திற்கு தகுந்தவாறு உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் திறமையை மெருகேற்றிக் கொள்வார்கள். தங்கள் வழக்கமான நடைமுறையை மாற்றிக்கொண்டு முன்னேறுவார்கள். மேலதிகாரிகள் மதிப்பை பெறுவார்கள். பணப்பலன்களை பெறுவார்கள். உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பை பெறுவார்கள். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையாக அமையும். மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். விரும்பிய பாடம் அமைந்து மகிழ்ச்சி பெறுவார்கள். கலைஞர்கள் தங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நிறைய முயற்சிகள் எடுப்பார்கள். எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகள் பெறுவார்கள். அரசியல்வாதிகள் முதல் பாதியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். பிற்பகுதியில் தேவையற்ற சர்ச்சை பேச்சுக்களால் கண்டனத்திற்குள்ளாவார்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விசாகம் நான்காம் பாதம். இந்த மாதம் வேலை செய்பவர்கள் என்னதான் கவனமாக வேலை செய்தாலும் மற்றவர்கள் குறை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். வார்த்தையை விட்டால் மனக்கசப்பு ஏற்படக்கூடும். இனிமையான வார்த்தைகள் இன்றல்ல என்றும் தங்கள் மரியாதையை உயர்த்தும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. அனுசம் பயணங்களால் உங்கள் தொழில் வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறையினர் தொடர் முயற்சியால் வாய்ப்புகளை பெறுவார்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத பணம், புகழ், அந்தஸ்து உயரும். கேட்டை நட்சத்திரம் தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம் வேண்டும். உடல் நலம், உஷ்ணம், தோல் சம்பந்தமான நோயினால் அவஸ்தைப்பட நேரிடலாம். பணப்புழக்கம் தாராளமானதாக இருக்கும். குடும்பத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிரிந்தவர்கள் கூடுவார்கள். இந்த மாதம் சிறப்பான நல்ல பலன்களை பெறவிருக்கிறீர்கள். முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று மென்மேலும் முன்னேறுங்கள். அதிர்ஷ்ட தினங்கள் ஐந்து ஆறு தேதிகள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.